யார் யாருக்கெல்லாம் மார்பு வலி வருதோ அந்த நம்பரை கால் பண்ணிங்கன்னா நமக்கு ஆம்புலன்ஸு இம்மீடியட்டாக ஆக்டிவேட் ஆகும். அதை எப்படி ஆக்டிவேட் ஆகும்னா, நம்மளோட கால் சென்டர் அந்த டேட்டாவை எடுத்து ஆம்புலன்ஸ் மொபைலுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அதே போல் ஒரு இந்த ஆம்புலன்ஸ் தான் வருதுன்னு ஒரு லிங்க்கு பேஷண்ட்டுக்கு அனுப்புவாங்க. So that patient can track, நான் இங்கே வந்துட்டு இருக்காங்கன்னு ஆம்புலன்ஸை ட்ராக் பண்ணலாம். இவங்களுக்கும் அதை அந்த லிங்க் வச்சு பேஷண்ட் எங்கே வீடு இருக்கோ அவங்க இடத்துக்கு போயிடலாம். ஸோ that கால் பண்ணி அனாவசியமாக டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கும். இன்னொரு இது என்ன இது டெக்னாலஜி இதில் என்னென்னா 5G ambulance. இப்போ நம்மள கிட்ட இருக்கிறது 5G ambulance. இதில் என்னென்னா, ஒன்ஸ் ஒரு பேராமெடிக் நம்ம ஒரு பேஷண்ட்டோட ரெசிடென்ஸ்க்கு போயிட்டு அவர் ஃபஸ்ட் வைட்டல் மானிட்டரிங்லாம் பண்ணும்போது அந்த வைட்டல் மானிட்டரிங் எல்லாமே heart rate, BP, saturation, respiratory rate எல்லாமே வந்து நம்மளோட கண்ட்ரோல் சென்டர், அதாவது எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்டுக்கு அதை டிரான்ஸ்மிட் ஆகிடும் by a 5G technology. 24/7 ER doctor plus a cardiologist எப்பவுமே நம்ம ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த கண்ட்ரோல் ரூமில் வைட்டல்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க. ஒன்ஸ் நம்ம பேராமெடிக்கல் சொல்லி ECG எடுக்க சொன்னோம்னா அந்த ECG இமீடியட்டாக நம்மளோட கண்ட்ரோல் ரூமுக்கு வந்துடும். கண்ட்ரோல் ரூமுக்கு வந்தால் எங்களுக்கு தெரியும் வெதர் இது ஹார்ட் அட்டாக் இருக்கா இல்லை ஹார்ட் அட்டாக் இல்லை இருக்கா இல்லாத இருக்கா அப்படின்ட்டு. சப்போஸ் ஹார்ட் அட்டாக் போல் இருந்ததுன்னா அவரோட loading dose will be started. அந்த வீட்லேயே ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வரும்போது அதுக்குள்ளே நம்ம கேத்லாப் எல்லாமே ரெடியாக இருக்கும். பேஷண்ட்டை குயிக்காக ஒரு எக்கோ ஸ்க்ரீனிங் பண்ணிவிட்டு சில பிளட் சாம்பிள்ஸ் எடுத்துகிட்டு உடனே இதர் PTCA R கேத்லாப்க்கு இமீடியட்டாக ஷிஃப்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ இதனால் நம்மளோட டைம் இதுவெல்லாம் கம்மியாகிறதுனால பேஷண்ட்டோட outcome will be much better.